Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக வர மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சங்கரமணி, தாரா எல்லோரும் திட்டம் போட்டுட்டு இருக்கிறப்ப ஹாசினியை வந்து வம்புல தர்றாங்க நம்ம சங்கரமணி. உடனே வந்து பதிலுக்கு ஒரு குண்டானை எடுத்து அப்படியே தூக்கி போட்டுறாங்க. அது நம்ம சங்கரமணி கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு போல இருக்குது. யாராவது எடுத்து விடுங்க எடுத்து விடுங்கிற மாதிரி சங்கரமணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஒரு வழியாக எடுத்துட்டாங்க. நம்ம சூர்யா, அரவிந்த், ஹாசினி எல்லோரும் சேர்ந்து தான் வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, இதெல்லாம் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் ஆகலை சிஸ்டர், நான் திருப்பியும் பழையபடியும் வந்துட்டேங்கிற மாதிரி தாரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாரும் கோயிலுக்கு வந்து போகணும், கூழை வந்து ஊற்றணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சாமிக்கு வச்சு. நிச்சயம் நீ செய்யுமா, செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. மாறி தேவி அம்மாவும் ஹர்ஷவர்தனும் வீட்லேயே இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வீட்லேயே வச்சுட்டு வந்துடுங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தாரா அப்படி சொல்கிறாங்க? ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்கிற மாதிரி பார்வதி வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால சரிங்கிற மாதிரி மாரியும் ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. இதாண்டா சரியான சந்தர்ப்பம், கீழே வந்து பூஜை வந்து மாறி வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கா, எக்ஸ்ட்ரா நிறையா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறி அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தாரா வந்து தந்திரமான முறையில் வந்து அந்த பொம்மையை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த பொம்மை வந்து பேச ஆரம்பிச்சிருது தாரா கிட்ட. என்ன வேணும்? என்னது என்ன வேணுமா? 2 இட்லி 2 வடைன்னு கேட்டால் கொடுக்குவா போகிற? நீ வந்த காரியம் என்ன? இங்கே உட்காந்து நான் தூங்குறதுக்காக வந்த, எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஓகே நான் இப்போ களத்தில் வந்து இறங்கிட்டேன், யாரும் வராங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக ஒரு பொருளை வந்து காய்கறி கட் பண்ணுற பொருளை வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்கு அந்த பொம்மை. கரெக்டாக தாராவும் சங்கரமணியனும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தேவி அம்மா வந்து அந்த பொம்மையை வந்து எட்டி ஒரு உத விட்றாங்க கையில். கரெக்டாக வந்து தாராவுக்கு பக்கத்தில் போய் ஒரு ரீப்பர் இருக்குது, அதில் வந்து நிற்கிது அந்த பொருள். சிஸ்டர் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கரெக்டாக எய்ம் பண்ணியிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன ஆயிருக்கும், எனக்கு சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லைங்கிற மாதிரி தான் சங்கரமணி வந்து சொல்கிறாங்க. ஏய் நீ என்ன இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்க, எங்களை மாதிரி தோற்றுக்கிட்டே இருக்க, இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் உங்களை மாதிரியெல்லாம் கிடையாது, நான் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவன், அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நான் ஜாக்கிரதை இல்லாமல் இருந்துட்டேன். சங்கரபாணி நீ என்ன பண்ணுறன்னா ஒரு தண்ணி பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வா. ஏன் நான் எடுத்துகிட்டு வரணும், இதையும் தட்டி விட்டுருச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுமேன்னு சொல்லி தான் தாரா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. தட்டி விடாது, நான் ஒரு வாட்டி தான் ஏமாறுவேன், ஒவ்வொரு வாட்டியும் நான் ஏமாறுறதுக்கு நான் ஒன்றும் சங்கரபாணி தாரா கிடையாதுன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இது தேவையா சிஸ்டர் நமக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சங்கரமணி கீழே போய் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே ஒரு தண்ணி பாட்டில் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல.
இதை நீ உன் மாயாஜாலம் மூலியமாகவே வந்து கொண்டு வந்திருக்கலாமே. ஆமாம் கொண்டு வந்திருக்கலாம், நீ இங்கே சும்மா தானே இருக்க, கொஞ்சம் மேலே இங்கேயும் போயிட்டு வந்தனா உனக்கும் நல்லா இருக்கும், நீ சும்மா இருக்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆமாம் இவன் இங்கே சும்மா தான் இருக்காங்கிற மாதிரி தாரா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சிஸ்டர் நீங்களும் வந்து பொம்மையோட சேர்ந்துக்கிட்டு என்னை கலாய்க்கிறீங்களா, இப்போ என்ன ஆக போகுதுன்னே தெரிலங்கிற மாதிரி தாராலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பாட்டில் அப்படியே அந்த பொம்மைக்கிட்ட கொடுத்தோன்னே அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படியே காலுக்கு ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, மேலே ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கு அந்த பொம்மை. ஒரு பக்கம் சூப்பராக எக்ஸ்ட்ரா நிறையா வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க நம்ம மாதிரி. உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த பாட்டெல்லாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தாரா கண் முன்னாடியே வந்து திருப்பி வந்து அந்த பொம்மையை வந்து அப்படியே நவுந்து போய்கிட்டே இருக்குது. கரெக்டாக திருப்பியும் கொண்டு வரப்ப அந்த பாட்டிலையும் வந்து எட்டி உதச்சிடுறாங்க நம்ம தேவியம்மா. உதச்சோன்னே என்னது பாட்டில் மாட்டுங்க அந்த இடத்துல வந்து பறக்குது, இது எங்கே போக போகுது அப்படின்னு பார்த்தா சங்கர்பாணி வாயில் வந்து விழுந்துருச்சு போல இருக்கு. அவர் வந்து சாப்பிட்டாப்புல. சாப்பிட்டோன்னே சிஸ்டர் என்ன ஆச்சுன்னு தெரில சிஸ்டர், நான் இது மாதிரி சாப்பிட்டுட்டேன், என்ன வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க சிஸ்டருங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எதுக்குடா வாயை திறந்து வச்சுக்கிட்டு இருந்த, கத்தாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்னது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா சிஸ்டர், என்னை கூட்டிகிட்டு போங்க சிஸ்டர், வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போயிட்டு என்ன காப்பாற்றுங்க சிஸ்டருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கொஞ்சம் தானே. என்னது கொஞ்சமாக நிறைவாவா, எதுவாக இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தானே, நீங்கள் வரமாட்டீங்க, நான் கீழே போயிட்டு மாறிக்கிட்ட வந்து உதவி கேட்குறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. மாரி வந்து எல்லாருக்கும் வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து எல்லாருக்கும் என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து முடிச்சிடுறாங்க. அவங்களும் வந்து கடந்து போயிடுறாங்க. சூர்யா மாப்பிள்ள மாரி என்னை நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும், என்ன ஆச்சு, நான் இது மாதிரி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது அதை சாப்பிட்டீங்களா, எப்படி நீங்கள் வேணும்னு சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, காரணத்தை கேட்காதீங்க, காரணத்தை அப்புறம் சொல்கிறேன், நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறேன்ல, காரணம் தெரியாமல் நான் என்ன பண்ண முடியும், எனக்கு காரணத்தோட ஒரு விஷயம் இருக்குங்கிற மாதிரி ஆசினி வந்து பேசுனாங்க. நான் தாராக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு ரூபாயை சேர்த்து வச்சிருந்தேன், இப்போ அது உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன்னா சித்தப்பா அப்படின்னு சொல்லி ஆஸ்னி வந்து வருத்தப்பட்டுகிட்டே காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் நீ அந்த ஒரு ரூபா காயினை வச்சுக்கிட்டு ஓயாமல் தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, சும்மானு இரு மகளே மகளே நீயாவது என்னை காப்பாற்று, நான் உன்னோட அப்பா தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீஜா காலில் விழுவாத குறைய வந்து கேட்குறாங்க. அப்போனா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே வெளியில் வந்து கொண்டு வந்துருங்க சாப்பிட்டதை, அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லும்போது வாயில் கை விட்டு என்னமோ பண்ணி பார்க்குறாப்புல, இருப்பினும் வரல. என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரே ஒரு வழி தான், சாணி எடுத்து நம்ம இது மாதிரி பண்ணால் கண்டிப்பாக வந்துடும் சொல்லி சாணியை வந்து உண்மையிலே வந்து எடுக்கிறாங்க ஒரு கவரில். எடுத்தோன்னே ஒரு குண்டானில் வந்து தண்ணியை ஊற்றி கரைக்கிறாங்க. பாவிங்களா ஏதோ யதார்த்தமாக சொல்கிறாங்கன்னு பார்த்தா உண்மையிலே வந்து வாயில் ஊற்றாமல் விட மாட்டாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐயையோ ஏ ஆசினி ஏதாவது பண்ணுவா, அதுக்கு தானே உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து எடுத்துகிட்டு வந்தோம், நீங்கள் அதை குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வேணாமா வேணாமாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரமணி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இவருக்கு சரி வர மாட்டார், உங்களுக்கு இருக்கணுமா வேணாமா? ஆமாம் நான் இங்கே தான் நிரந்தரமாக இருக்கணும், அப்போனா இதை குடித்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வாயில் வந்து புனலை வச்சுட்டு அப்படியே இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்களும் குடிச்சிடுறாங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் வந்து வாஷ்பேசின் கிட்ட போயிட்டு காரியத்தை முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. இனிமேட்டு ஹாஸ்னி வச்சிருக்கிற ஒரு ரூபாய்க்கு வேலை இல்லை சித்தப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சித்தப்பா, ஜஸ்ட் மிஸ், அப்போனா உங்களுக்காகவும் நான் ஒரு காயினை எடுத்து வச்சிருக்கேன், நீ அந்த ஒரு ரூபா காயினை விடவே மாட்டியாங்கிற மாதிரி தான் நம்ம சங்கரமணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன ஆச்சு ஏதாச்சு சொல்லுங்கன்னொன்னே, அதுவா மாப்பிள்ள நான் ரொம்ப வந்து களைப்பாக இருக்கேன் மாப்பிள்ள, அதனால இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் கேட்காதேன்னு நம்ம சங்கரமணி வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே வந்து நம்ம மாரிக்கு, ஸ்ரீஜாக்கு, ஆஸ்னி, சூர்யா எல்லாருக்கும் வந்து சந்தேகம் வந்து வருது. சிஸ்டர் என்னால் முடியல சிஸ்டர். என்னடா நான் தான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொன்னல, எதுக்குடா இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ண பாரு மாறி எல்லாருக்கும் வந்து சந்தேகம் வர மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வேறு மாடியில் வந்து இருந்தோம், அவங்க யோசிப்பாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பாக யோசிக்க தான் செய்வாங்க. இருந்தாலும் நான் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை சிஸ்டர், அதனால தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சங்கரமணி வந்து சொல்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக காமெடியாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.